கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா நாற்பத்தி நான்காவது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த நாற்பத்தி நான்காவது திருக்குறள் அறத்துப்பால்ல இல்லறவியல்ல இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. நாம இப்ப குறளை பார்க்கலாம். பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல. பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல. பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை அப்படின்னா என்னன்னா, பழிக்கு அஞ்சி, அதாவது யாரும் நம்மளை குறை சொல்லாத அளவுக்கு நம்மளோட செயல் எப்பவும் இருக்கணும். அதன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை நாம வந்து நம்ம உறவுகளோட பகிர்ந்து உண்டு வாழணும். அந்த மாதிரி வாழ்க்கை நாம வாழ்ந்தோம்னா வழி எஞ்சல் எஞ்ஞான்றும் இல, நம்மளோட வாழ்க்கையை பின்பற்றி நம்மளோ நமக்கு பின்னால வரக்கூடியவங்க நம்மளோட வாழ்க்கையை பின்பற்றி நடப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். விளக்கம் பார்க்கலாமா? பொருள் தேடும்போது பாவத்திற்கு பயந்து தேடிய பொருளை உறவோடு பகிர்ந்து உண்ணும் இல்வாழ்பவனின் பரம்பரை ஒரு காலும் அழிவதில்லை. அடுத்த விளக்கம் பாருங்க. பழிக்கு அஞ்சாமல் சேர்த்த பொருள் கணக்கின்றி இருப்பினும் அதைவிட பழிக்கு அஞ்சி சேர்த்த பொருளை பகுத்து உண்ணும் பண்பிலேதான் வாழ்க்கையின் ஒழுக்கமே இருக்கிறது. இந்த குறள் மூலமா நாம எதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நாம வந்து எந்த சூழ்நிலையில இருந்தாலும் எந்த தொழிலை செஞ்சாலும் மற்றவங்க கஷ்டப்படுற அளவுக்கு அவங்ககிட்ட இருந்து தவறான முறையில நாம எதையும் பறிக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த குறள் மூலமா நாம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.